ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திகை தீப சீரியலில் தான் நம்ம அந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறது நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தி வந்து கீதாவை காப்பாற்றி அவங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு வராங்க. வந்ததுமே வந்து அவங்க வந்து தீபாவோட ஃபோட்டோவை காட்டி சொல்கிறாங்க, இது என் மனைவி தீபா, இவங்களை மாதிரிக்கு நீங்கள் நடிக்கணும் அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே கீதா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. இதெல்லாம் என்னால் முடியாதுங்க அப்படின்னு சொல்லும் போது, இல்லைங்க தயவு செய்து வந்து என் மனைவி மாதிரிக்கு நீங்கள் நடிச்சே ஆகணும், ஏன்னா அப்போ தான் எங்கள் அம்மாவோட உயிர் காப்பாற்ற முடியும் அப்படிங்கிறாங்க. இதுக்காக நான் எவ்வளோ நாளும் உங்களுக்கு நான் பணத்தை கொடுக்குறேன் அப்படிங்கவும், பணத்தை கொடுக்குறேன்னு சொன்னதுமே கீதா வந்து கொஞ்சம் ஆசைப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ நான் எவ்வளோ பணம் கேட்டாலும் நீங்கள் கொடுப்பீங்களா அப்படிங்கும்போது, ஆமாம் நீங்கள் எவ்வளோ பணம் கேட்டாலும் கொடுப்பேன், அது மட்டும் இல்லை நீங்கள் எங்கள் அம்மா கிட்ட மட்டும் கிடையாது எல்லாத்துக்கிட்டையுமே நீங்கள் வந்து தீபாவை தான் நடிக்கணும் அப்படிங்கிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க, அப்போ நான் உங்கள் மனைவியாக நான் எல்லாத்துட்டையும் நடிச்சிட்டு இருக்க முடியுமா அப்படிங்கும்போது, ஆமாங்க, ஆனால் நீங்கள் வந்து எதில் எதுலையும் பயப்பட வேண்டாம், எதுலையுமே நான் உங்களுக்கு தொந்தரவு கொடுக்க மாட்டேன், என் மனைவியாக நீங்கள் நடித்தா மட்டும் போகிறோம், கூடிய சீக்கிரத்துலேயே என் மனைவியை நான் கண்டுபிடிச்சிருவேன், அதுக்கப்புறமா நீங்கள் இங்கேருந்து போயிடலாம் அப்படிங்கிறாங்க. அது வரைக்கும் நீங்கள் வந்து எவ்வளோ பணம் கேட்டாலும் நான் தாரேன் அப்படிங்கவும் கீதாவும் சரி அப்படின்றதாங்க. அப்போ வந்து தீபாவோட அவங்க ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொடுக்குறாங்க. இதே மாதிரிக்கு நீங்கள் வாங்க அப்படிங்கும் போது கீதாவும் வந்து தீபா மாதிரி அவங்க புடவையெல்லாம் கட்டிட்டு அவங்க தலையெல்லாம் வாரி அந்த மாதிரிக்கு வராங்க. அதை பார்த்ததுமே அச்சஸில் தீபாவுன்னு சொல்லிட்டு கார்த்தி சொ நம்பியிருந்தாங்க. அப்படியே பார்க்குறதுக்கு என் மனைவி தீபா மாதிரியே இருக்கிறீங்க அப்படிங்கும்போது அப்போ கீதா சொல்கிறாங்க, அங்கே பாருங்க, எனக்கு எந்த விதத்துலையாவது வந்து பிரச்சனை வந்துச்சுன்னா நான் உடனே கிளம்பிடுவேன் அப்படிங்கும்போது, எந்த விதத்துலையும் உங்களுக்கு பிரச்சனை வராமல் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யார் யார்கிட்ட எப்படி எப்படி பேசணும் எல்லாமே வந்து சொல்லி கொடுத்துருந்தாங்க கார்த்தி. அதே மாதிரியே கீதாவும் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு வராங்க கார்த்தி. அப்போ வந்து கீதாவை பார்த்ததுமே வந்து ஐஸ்வர்யா அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயையோ, இவ உயிரோட வந்துட்டாளா, என்ன பண்றதுக்கு, நாம தானே இவளை தள்ளி விட்டோம், அதை மட்டும் இவ சொல்லிட்டான்னா அவ்வளோதான், கார்த்தி நம்மளை தொலைச்சு போடுவான், இப்போ என்ன பண்றதுக்கு, இவ கண்ணிலே படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா வந்து ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ தீபா ஹாஸ்பிட்டலுக்கு வரவும் எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. தீபா உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கும்போது, ஆ எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறாங்க. அப்போ கார்த்தி சொல்றாங்க, அவங்க ஏற்கனவே கொஞ்சம் பயத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க, அதனால யாரும் வந்து இவங்க கிட்ட வந்து அதை பத்தி கேட்க வேண்டாமே அப்படிங்கவும் எல்லாருமே சரி அப்படின்றதாங்க. அப்போ தீபா வந்து அவங்க ஐ அபிராமியை பார்க்கறதுக்காக கார்த்தி வந்து ஐசி வார்டுகளை கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போனதுமே டாக்டர்கிட்ட சொல்றாங்க, இவங்க தான் என் மனைவி தீபா அப்படிங்கிறாங்க. டாக்டர் சொல்றாங்க, உங்களுக்காக தான் உங்க அத்தை வந்து உங்களை தேடிக்கிட்டே இருக்கிறாங்க, அவங்க வந்து இந்த ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனதுல இருந்து உங்களுடைய பெயரை தான் அவங்க உச்சரிச்சுட்டே இருக்கிறாங்க, நீங்க பக்கத்துல போய் உங்க அத்தையை கூப்பிடுங்க, கண்டிப்பா அவங்க கண் முழிச்சிருவாங்க அப்படின்னு டாக்டர் சொல்லவும் தீபா வந்து அவங்க வந்து கார்த்தியை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்ப கார்த்தியும் போங்க அப்படிங்கவும் அப்ப தீபா பக்கத்துல வந்துட்டு அபிராமியை அத்தை அப்படின்னு சொல்லி கூப்பிடும் போது நான் தான் தீபா வந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. இந்த குரலை கேட்டதுமே வந்து அவங்க கண் முழிச்சு பாக்குறாங்க. அபிராமி, தீபா நீ வந்துட்டியா தீபா, உனக்கு ஒரு ஆபத்து இல்லைல்ல அப்படிங்கும்போது எனக்கு எந்த ஆபத்து இல்லை அப்படின்னு தீபாவும் சொல்றாங்க.
கார்த்தி நீ என் மருமகளை கூட்டிட்டு வந்துட்ட, எனக்கு இது போதும், எனக்கு ஒன்றும் ஆகாது, நான் எந்திரிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி வந்து ரொம்பவே வந்து ஹாப்பி ஆயிருந்தாங்க. அப்புறம் டாக்டர் சொல்றாங்க, பாத்தீங்களா உங்க மனைவி தீபாவை பார்த்ததுமே உங்க அம்மா வந்து நல்லபடியா குணமாயிட்டாங்க. நாங்க என்னதான் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலும் சரிதான், ஆனா அவங்களுடைய ஆள் மனசுல வந்து உங்க மனைவியை பத்தி தான் நினைச்சுக்கிட்டே இருந்தாங்க. அவங்க வந்து கூப்பிட்டதுமே அவங்க கண் முழிச்சு எந்திரிச்சிட்டாங்க பாத்தீங்களா அப்படிங்கவும் உங்க இவங்களுக்கு வந்து வேற எந்த பிரச்சனையும் கிடையாது, இவங்களை நீங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு போகலாம் அப்படின்னு டாக்டர் சொல்லவும் அபிராமி வந்து கண் முழிச்சு எந்திரிச்சு எல்லாத்தையும் பாக்குறாங்க. எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்படுதாங்க. அப்ப அருணாச்சலம் சொல்றாங்க, நான் நினைச்ச மாதிரிக்கே அபிராமியே நல்லபடியாயிட்டா, என் மருமக தீபாவும் இந்த வீட்டுக்கு வந்துட்டா, இது போறோம், நம்ம எல்லாரும் வீட்டுக்கு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வீட்டுக்கு வந்துருந்தாங்க. அப்ப ஐஸ்வர்யா வந்து ரொம்பவே பயத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப அருண் கேக்குறாங்க, ஆமா ஐஸ்வர்யா நீ ஹாஸ்பிட்டல் எங்க போன, தீபா வந்திருக்கும் போது நான் உன்னை பார்க்கவே இல்லையே அப்படின்னு அருண் சொல்லவும் அப்ப ஐஸ்வர்யா சொல்றாங்க, நான் அங்கதானே இருந்துட்டு இருந்தேன், நான் வேற எங்க போறதுக்கு, நான் அத்தை பக்கத்திலே தான் நின்றுட்டு இருந்தேன் அப்படிங்கிறாங்க. எனது அம்மா பக்கத்திலே இருந்துட்டு இருந்தியா, நாங்க எல்லாரும் தான் இருந்தோம், உன்னை ஆளையே நான் பார்க்க முடியல அப்படிங்கும்போது நீங்க அந்த பிரச்சனையில என்னை கவனிச்சிருக்கவே மாட்டீங்க அப்படின்னு ஐஸ்வர்யா எப்படியோ சமாளிச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா அங்கே தீபாவை பார்க்காங்க. தீபாவை பார்த்ததுமே ஐஸ்வர்யா பயத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. ஐயோ இவ நம்மளை பார்த்து ஏதாவது சொல்லிடக்கூடாது, இவ மட்டும் உண்மையை சொல்லிட்டான்னா அவ்வளோதான், நம்ம நினைச்சது எல்லாமே வந்து நடக்காம போயிடும் அப்படின்னு சொல்லி ஐஸ்வர்யா ரொம்ப பயத்தோட இருந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்போ கார்த்தி வந்து ஐஸ்வர்யா அவங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடும் போது ஐஸ்வர்யா பயத்தோடையே கார்த்தி பக்கத்துல போறாங்க. என்ன கார்த்தி எதுக்காக என்ன கூப்பிட்டீங்க அப்படிங்கும்போது, நீங்க தானே அன்னைக்கு தீபா பத்தி ரொம்ப விசாரிச்சுட்டு இருந்தீங்க, இப்ப தீபா வந்துட்டா, நீங்க அவங்ககிட்ட பேசவே இல்லை அப்படின்னு சொல்லும் போது, என்ன கார்த்தி நான் கேட்டதை நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க, தீபாவுக்கு என்னாச்சோ ஏதாச்சோன்னு சொல்லி நான் அக்கறையோட தானே கேட்டேன், ஏன்னா நான் அப்படி கேட்டதுல ஏதாவது தப்பா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, தப்பு இல்லை, சரி தீபாட்ட நீங்க பேசுங்க அப்படிங்கவும் தீபாவை கூப்பிடுறாங்க. இப்ப தீபாவும் வாராங்க. வந்ததுமே வந்து ஐஸ்வர்யா வந்து பயந்துகிட்டே நின்றுட்டு இருக்கிறாங்க. ஐயோ இவளை பிடிச்சு நம்ம தள்ளி விட்டோமே, இப்ப கார்த்திகிட்ட சொன்னா அவ்வளவுதான், அவன் நம்மளை தொலைச்சி கட்டிடுவான், அவனுக்கு மேல என் புருஷன் இருக்காரு, அவருக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளவுதான், என்னை வீட்டை விட்டே அனுப்பி விட்டுருவாரு அப்படின்னு ஐஸ்வர்யா வந்து பயத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப தீபா வாராங்க. வந்ததுமே அவங்க எப்பவும் போல அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்ததுமே ஐஸ்வர்யா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது தீபாவை நம்ம கீழே தள்ளி விட்டோம், அவ என்னன்னா எதுவுமே அதை பத்தி கேட்காம நம்மகிட்ட வந்து நல்லா பேசிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லி தீபாவை வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. இவளுக்கு என்ன ஏதாவது மண்டையில மரம் ஏதாவது கடந்து போச்சா என்ன, எதுவுமே பேசாம நம்மகிட்ட நல்லபடியா பேசிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிக்கிட்டு சந்தேகத்தோடயே பார்த்துட்டு இருக்கிறாங்க. இவளுக்கு என்னாச்சு, கீழே விழுந்ததுல அதெல்லாம் ஒருவேளை மறந்துருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அப்ப ஐஸ்வர்யா சரி தீபா நீ போய் ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரூமுக்கு வந்துருந்தாங்க. ரூமுக்கு வந்ததுமே ஐஸ்வர்யா நினைக்கிறாங்க, என்னது இந்த தீபா வந்து நம்ம கீழே தள்ளி விடுறதை பத்தி எதுவுமே அவ பேசாம நார்மலா இருந்துகிட்டு இருக்கிறா, என்னன்னு தெரியலையே, ஒருவேளை கீழே விழுந்ததுல அவளுக்கு வந்து ஏதாவது சுயநினைவு இல்லாம போயிருக்குமோ, ஆனா எல்லாத்துட்டையும் பேசதான் செய்யுதா, ஆனாலும் வந்து அவ பழைய மாதிரியே இல்லையே, ஒருவேளை கீழே விழுந்ததுல அவளுக்கு ஏதாவது பிரச்சனையா இருக்கும் போலுக்கு, நம்ம தள்ளி விட்டதெல்லாம் மறந்துருப்பாளா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா நினைச்சிட்டு இருக்கிறாங்க. கார்த்தி வந்து தனியா ரூம்ல உட்காந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப கார்த்தி நினைக்கிறாங்க, தீபாவுக்கு என்ன நடந்துச்சு என்னாச்சுன்னு ஒண்ணுமே தெரியல, தீபாவையும் காணலை, ரம்யாவையும் காணலை. அப்போ அவங்க ரெண்டு பேரும் என்ன ஆயிருக்கும்? அவங்க உடுத்தின அந்த ட்ரெஸ்ஸு தான் கிடைச்சது தவிர அவங்களுக்கு என்னாச்சுன்னு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. கண்டிப்பாக என்னுடைய தீபா வந்து உயிரோட தான் இருப்பாங்க அப்படின்னு மட்டும் என்னுடைய மனசு சொல்லிக்கிட்டே இருக்குது. ஆனால் அவங்களுக்கு என்னாச்சு ஏது நடந்ததுன்னு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கிறாங்க. சரி, நம்ம தீபா வந்து அந்த கீழே விழுந்திருப்பாங்களா, அந்த இடத்துக்கு நம்ம போகலாம் அப்படின்னு கார்த்தி வந்து தீபா மேலேருந்து கீழே விழுந்தாங்களா அந்த இடத்துக்கு போகிறாங்க. போயிட்டு அந்த இடத்த எல்லாத்தையும் வந்து நோட்டை விடுறாங்க. அப்போ வந்து பக்கத்தில் எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்கிறாங்க, இப்படி ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து இங்கே வந்து கீழே விழுந்தாங்களா, அவங்கள நீங்கள் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ யாருக்குமே ஒன்றுமே தெரியல, எல்லாருமே நாங்கள் பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்படி சொல்லிட்டு இருக்கும்போதே அன்னைக்கு ஒரு சாமியார் சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்களா, அந்த சாமியார் வந்து சிரிச்சுக்கிட்டே கார்த்தியை பக்கத்தில் கூப்பிடவும் கார்த்தியும் பக்கத்தில் போகிறாங்க. என்னங்கய்யா உங்களுக்கு ஏதாவது உதவி வேணுமா, ஏதாவது சாப்பாடு வேணுமா அப்படின்னு சொல்லி கார்த்தி கேட்கும்போது, எனக்கு சாப்பாடெல்லாம் ஒன்றும் வேண்டாம், ஆமாம் நீ வந்து யாரைய பற்றி கேட்டுட்டு இருந்தியே அது யார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, இப்படி வந்து ஒரு ரெண்டு ரெண்டு பொண்ணுங்க அங்கே வந்தாங்களா, அவங்க வந்து மேலேருந்து கீழே விழுந்துட்டாங்க, ஆனால் அதுக்கப்புறம் அவங்க வந்து என்ன ஆனாங்கன்னு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, அவங்கள கீழே இறங்கி கூட தேடியாச்சுது, ஆனாலும் அவங்கள காணலை, அவங்க உடுத்தின அந்த ட்ரெஸ்ஸு மட்டும் தான் கிடைச்சிது, ஆனால் அவங்க வந்து என்னுடைய மனைவி, அவங்களுக்கு எதுவுமே ஆயிருக்காது அப்படின்னு மட்டும் என்னுடைய உள் மனசை வந்து சொல்லிக்கிட்டே இருக்குது, நீங்கள் அவங்கள பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லும் போது அப்போ அந்த சாமியார் சொல்கிறாங்க, உங்கள் மனைவி இறக்கலை, உயிரோட தான் இருக்கிறா, ஆனால் இப்போதைக்கு வந்து நீங்கள் அவங்க வந்து பார்க்கவே முடியாது அப்படின்னு அவர் வந்து அவர் ஸ்டைல அவர் சொல்லிட்டு இருக்கிறாரு. இது வந்து ஃபர்ஸ்ட் கார்த்திக் ஒன்றும் புரியல. அப்போ திரும்பவும் கேட்கும் போது அவர் சொல்றாரு. இது கேட்டதுமே கார்த்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சாமி நீங்க சொல்றீங்க, அப்ப என் மனைவி வந்து உயிரோட தான் இருக்கிறாங்களா, உங்களுக்கு தெரியுமா அவங்க எங்க இருக்காங்கன்னு ஏதாவது தெரியுமா அப்படிங்கும்போது, இப்போதைக்கு உன் மனைவி நீ பார்க்கவே முடியாது,
அந்த ஈசன் வந்து எப்போ மனசு வைக்கிறாரோ அப்போ உன் மனைவி நீ தேடாமையே உங்ககிட்ட வந்து கிடப்பா அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே கார்த்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சாமி நீங்கள் சொல்கிறீங்க அப்படிங்கும்போது, ஆமாம் உன் மனைவி நீ எவ்வளோ தேடினாலும் கிடைக்க மாட்டா, ஆனால் நீ தேடாத ஒரு நேரத்தில் அவளே எதிர்பாராத விதமாக வந்து உன்னை பார்க்கறதுக்காக வருவா அப்படிங்கிறாங்க. ஆனால் அந்த நாள் இப்போ கிடையாது அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே கார்த்தி வந்து சோகத்தோடய அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா தீபாவை தான் காட்டுறாங்க. தீபா வந்து ஒரு மலை மேலே வந்து கீழே விழுந்தனால அவங்க வந்து ஒரு இடத்துல மயக்கத்தோட கிடக்குறாங்க. அப்போ அவங்க வந்து ஒரு சாமியார் லேடி வராங்க. வந்ததுமே தீபாவை பார்க்குறாங்க. பார்த்ததுமே அவங்க மயக்கத்தில் வந்து அவங்க மொனக்கல் சத்தமாக கேட்டுட்டு இருக்குது. அவங்கள உடனே அவங்க அழைச்சிட்டு போய் அவங்களுக்கு வைத்தியம்லாம் செய்து கொடுக்குறாங்க. அப்போ தீபா வந்து கண் முழிக்காமே இருந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் வந்து தீபா வந்து கண் முழிச்சு பார்க்குறாங்க. பார்த்ததுமே நான் எங்கே இருக்கிறேன், எனக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அந்த சாமியார் லேடி சொல்கிறாங்க, நீ ஒரு பெரிய ஒரு ஆபத்தில் இருந்தம்மா, நான் தான் உன்னை காப்பாற்றி இங்கே அழைச்சிட்டு வந்தேன் அப்படிங்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் நீ வந்து எங்கே இருந்து நீ கீழே விழுந்துன்னு தெரியாது, ஆனால் வந்து உனக்கு இப்போ ரொம்பவே வந்து பலத்த அடிபட்டு கிடந்தது, நீ வந்து சொல்லப்போனால் சுய நினைவே இல்லாமல் இருந்த, நான் தான் உன்னை காப்பாற்றி இங்கே கூட்டிகிட்டு வந்தேன், இது ஒரு ஆசிரமம் அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே தீபாவுக்கு வந்து ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. சரி உன் பேர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்கும் போது அவங்களுக்கு அதுவும் ஞாபகத்தில் இல்லை. என்னம்மா உன் பேரு கூட உனக்கு ஞாபகம் இல்லையா அப்படிங்கும்போது ஆமாம் எனக்கு என் பேர் கூட ஞாபகத்தில் இல்லை அப்படிங்கிறாங்க. அப்படி பேசிட்டு இருக்கும்போது பார்த்தோம்னா கார்த்தியோட அம்மா சரஸ்வதி வராங்க. அவங்க வந்ததுமே வந்து தீபா பார்க்குறாங்க. அப்போ அவங்களுக்கும் வந்து கார்த்தியோட ஒய்ஃப் தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சரஸ்வதிக்கும் தெரியாது. அப்போ அந்த லேடி சாமியார் சொல்கிறாங்க, சரி இந்த பொண்ணை பார்த்துக்கோமா, நான் வந்து கிளம்புறேன் கோயிலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அப்போ போனதுமே வந்து தீபா வந்து அந்த அம்மாவை பற்றி கேட்குறாங்க, இது எந்த இடம் அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அவங்களும் சொல்கிறாங்க, சரிம்மா உன் பேர் உனக்கு உன் குடும்பம் எதுவுமே உனக்கு ஞாபகத்தில் இல்லையா அப்படின்னு சரஸ்வதி கேட்கும்போது எனக்கு எதுவுமே ஞாபகத்தில் இல்லைம்மா அப்படிங்கிறாங்க. ஆனால் உன் கழுத்தில் தாலி இருக்குது, அந்த தாலியை பார்க்கும்போது உனக்கு கல்யாணம் ஆயிருக்குதுன்னு தெரியுது, அப்பமாவது ஏதாவது உனக்கு வந்து ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எனக்கு எதுவுமே ஞாபகத்தில் வரலையே அப்படிங்கிறாங்க. இவங்க மட்டும் உன்னை காப்பாத்தலைன்னா உன்னை உயிரோட பாக்குறது பெரிய விஷயமா இருந்திருக்கும், ஏன்னா அந்த அளவுக்கு நீ அடிபட்டாக்கும் இங்க வந்த அப்படிங்கிறாங்க. அப்படியா இந்த அம்மா யார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இவங்க தான் அந்த ஆசிரமத்தை வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. எனக்குன்னு யாருமே கிடையாது, இவங்களோட ஆசிரமத்துல தான் நானும் இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. என்ன மாதிரி இப்படி நிறைய பேர் இருக்காங்க அப்படிங்கும்போது அப்ப தீபா கேட்குறாங்க, என்னம்மா என்னன்னு தெரியல, உங்களை பார்த்தாலே எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குமா அப்படிங்கும்போது அப்ப சரஸ்வதியும் சொல்றாங்க, ஆமா எனக்கும் என்னன்னு தெரியல, உன்னை பார்த்தாக்கி என்னமோ வந்து என்னுடைய மருமக அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது அப்படிங்கவும், என்னம்மா சொல்றீங்க, அப்போ உங்களுக்கு மகன் இருக்காங்களா அப்படின்னு கேட்கும்போது ஆமா மகன் இருக்கிறாங்க, ஆனா இருந்தும் இல்லாத மாதிரி தான் அப்படின்னு சரஸ்வதி சொல்லப்போ இது கெட்டதுமே வந்து தீபா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஏம்மா இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, உங்களுக்குன்னு எதுவுமே குடும்பம் கிடையாது அப்படிங்கும்போது எனக்குன்னு எந்த குடும்பமும் கிடையாது, யாருமே கிடையாது, நான் யாருமே இல்லாத ஒரு அனாதை. ஆனா உன்னை பார்த்தாக்கி கல்யாணம் ஆன பொண்ணு மாதிரிக்கு தெரியுது, ஏன்னா உன் கழுத்துல தாலி இருக்குது, உனக்கு ஏதாவது ஞாபகம் இருக்காமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எனக்கு எதுவுமே ஞாபகத்துல இல்லையம்மா அப்படின்னு வந்து தீபாவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. சரிம்மா நீ அதே பத்தி யோசனை பண்ணிட்டு இருக்காத, உனக்குன்னு நாங்கள் வந்து வைத்தியம்லாம் செய்துட்டு இருக்கோம்ல, சீக்கிரத்திலே உனக்கு பழைய ஞாபகம்லாம் வரும், நீ கவலைப்பட்டுட்டு இருக்காத அப்படின்னு சரஸ்வதி வந்து தீபாவுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. எங்க பார்த்தோம்னா கார்த்தி தான் காட்டுறாங்க. கார்த்தி வந்து அந்த சாமியார் சொன்னதே நினைச்சு பார்த்துட்டே இருக்கிறாங்க. நீ எவ்வளவு தேடினாலும் உன் மனைவி கிடைக்க மாட்டா, ஆனா நீ தேடாத நேரத்துல உன் மனைவி உன் கண் முன்னாடி வந்து நிப்பாங்கன்னு அந்த சாமியார் சொன்னாங்களே, அப்ப என்னுடைய ஒய்ஃப் வந்து உயிரோட தானே இருக்கிறாங்க, இப்ப என்ன பண்றதுக்கு, தீபாவை நான் எப்படி காப்பாற்ற போறேன், எங்க இருக்காங்கன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல, அவங்க சொன்னதுல இருந்து தீபாவை உடனே இப்ப பார்க்கணும் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்ப அங்க கீதா வராங்க. கீதா வந்ததுமே கேக்குறாங்க, என்ன கார்த்தி எதை பத்தி நீங்க யோசனை பண்ணிட்டே இருக்கீங்க அப்படிங்கும்போது அப்ப வந்து அவங்ககிட்ட நடந்ததெல்லாம் சொல்றாங்க. அப்ப என் மனைவி உயிரோட தான் இருக்கிறாங்க, ஆனா எங்க இருக்காங்கன்னு தான் எனக்கு தெரியல, நான் எவ்வளவு தேடினாலும் கிடைக்க மாட்டாங்க அப்படின்னு அந்த சாமியார் சொன்னாரு, அதனால எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டுக்கு அப்படின்னு சொல்லும் போது அப்ப கீதா சொல்றாங்க, என்ன கார்த்தி இதெல்லாம் போட்டு நம்பிட்டு இருக்கிறீங்க, உங்க மனைவி வந்து உயிரோட இருக்காங்கன்னு அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்க பேப்பர்ல வந்து ஒரு விளம்பரம் கொடுத்துட வேண்டியதுன்னா, உங்க ஒய்ஃபை காணல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளம்பரத்தை கொடுத்துட வேண்டியதுன்னு அப்படிங்கும்போது எப்படிங்க நான் கொடுக்க முடியும், நீங்க தான் வந்து என் ஒய்ஃபா நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது நான் எப்படி தீபா காணலன்னு சொல்லிட்டு நான் வந்து விளம்பரம் கொடுக்க முடியும் அப்படிங்கிறாங்க.
ஆமா கார்த்தி, மறந்துட்டேன் பார்த்தீங்களா, நீங்க சொல்றதும் கரெக்டு தான் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அபிராமி வந்து இவங்களை கூப்பிட்டு விடுதாங்க. கார்த்தியும் தீபாவையும் கூப்பிட்டுருவா அப்படின்னு சொல்லிக்கிட்டு மீனாட்சிட்டு சொல்லவும் மீனாட்சியும் வந்து கார்த்தியும் தீபாவையும் வந்து கூப்பிடவும் ரெண்டு பேரும் போறாங்க. என்னம்மா எதுக்கு கூப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, இல்ல கார்த்தி, அன்னைக்கு உனக்கு கல்யாணம் நடக்காம போயிடுச்சுல்ல, நீ வந்து தீபா கழுத்துல தாலி கட்ட முடியாம போச்சுல்ல, அதனால இந்த கல்யாணத்தை இப்பவுமே நடத்திடலான்னு ஒரு முடிவுல இருக்கிற நாச்சியார் சொல்லவும் இதை கேட்டதுமே கார்த்தியும் தீபாவும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப மீனாட்சியும் சொல்றாங்க, ஆமா தீபா கழுத்துல தாலியே இல்லாம இருந்துட்டு இருக்கிறா பாரு கார்த்தி, அதனால இப்பவுமே வந்து தீபா கழுத்துல நீ தாலியை கட்டு அப்படிங்கிறாங்க. இதை சொன்னதுமே கார்த்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. கார்த்தி சொல்றாங்க, என்னம்மா திடீர்னு தாலியை கட்ட சொல்றீங்க அப்படின்னு சொல்லும் போது, ஆமா நான் உனக்கு வந்து பெரிய லெவல்ல நான் பிரம்மாண்டமா கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு சொல்லி நான் ஆசைப்பட்டேன், ஆனா அது நடக்காம போச்சுது, அதனால இப்பவுமே நீ வந்து தீபா கழுத்துல நீ தாலியை கட்டு அப்படிங்கிறாங்க. ஆனா கார்த்தி தாலியை கட்ட மாட்டேன்னு சொல்லிட்டு அவங்க மறுக்கிறாங்க.
அப்போ அபிராமி
சொல்றாங்க, என்ன கார்த்தி ஏன் தாலி கட்ட மாட்டேன்னு சொல்லி நீ மறுக்கிற அப்படிங்கும்போது அப்ப கார்த்தி சொல்றாங்க, இல்லம்மா அதுக்குன்னு ஒரு நல்ல நாள் பார்த்து நான் வந்து தீபா கழுத்துல நான் தாலி கட்டுறேன் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு அபிராமி ஒத்துப்பாங்க.